வணக்கம். ஊக்கமும் ஆக்கமும் தரும் ஒளிக்கதிர் செய்திகள். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது ஒளிக்கதிர் செய்திகள். ஞாயிறு ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயத்தில் நவராத்திரி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. பொன்னேரி தொகுதி ஞாயிறு கிராமத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயத்தில் நவராத்திரி பெருவிழாவை முன்னிட்டு உலக மக்கள் நன்மை வேண்டி திருவிளக்கு பூஜை ஸ்ரீ இறைப்பணி நலசங்கம் மற்றும் கிராம பொதுமக்கள் ஏற்பாட்டில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மூலவர் பொன்னியம்மனுக்கும் மற்றும் உற்சவருக்கும் பால், தயிர், இளநீர், மஞ்சள், குங்குமம், சந்தனம், பன்னீர், தேன், ஜவ்வாது உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து வண்ண மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் திரளாக கலந்து கொண்டு உலக மக்கள் நன்மை வேண்டியும் மற்றும் தங்களின் நேர்த்திக்கடன் பூர்த்தியடைய வேண்டியும் மேளதாளத்துடன் அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களின் போற்றியுடன் சகஸ்ரநாமத்துடன் கூடிய மந்திரங்கள் முழங்க நவராத்திரி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் ஆலய பொறுப்பாளர்கள், சுற்று வட்டார பக்தர்கள், ஆன்மீகவாதிகள் உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு அர்ச்சனைகள் செய்து அருள்மிகு ஸ்ரீ பொன்னியம்மன் அருளை பெற்று சென்றனர். முடிவில் பக்தர்களுக்கு அறுசுவை அன்னதானம் மற்றும் பிரசாதம் வழங்கினர்.
கிராம தெய்வம் பொன்னியம்மன் எங்கள் இந்த ஊரை தாண்டி ஆற்றை தாண்டி எங்கள் ஊருக்கு குதிரைப்பாளத்துக்கு வருவாங்க. வரப்போ நாங்கள் நல்லா திருவிழாலாம் நல்லா பண்ணுவோம். எங்கள் வீ எங்கள் ஊர் வந்து இந்த அம்மாவுக்கு தாய் வீடு. அதனால் பெரிய விமர்சையாக பண்ணுவோம் நாங்கள் அந்த திருவிழாவை.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பொன்னி. நாங்கள் ஞாயிறு கிராமத்தில் வசிக்கிறோம். எங்கள் கிராம தேவதையோட பேர் பொன்னியம்மன். எங்கள் ஊரில் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் எங்கள் அம்மனுக்கு ரொம்ப விசேஷமாக நிறைய பண்டிகைகள் கொண்டாடுறோம், நிகழ்வுகள் நடக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் மார்கழி நாள் முதல் நாளே வந்து எங்கள் அம்மனுக்கு ஒவ்வொரு நாளுமே அபிஷேகங்கள் தினந்தோறும் நடந்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நவராத்திரி வந்து பத்து நாள் வந்து ரொம்ப விசேஷமாக எங்கள் எல்லா ஊர் சுற்றுப்பட்டில் இருக்கிற ஏழு கிராமத்தில் இருக்கிறவங்களும் சேர்ந்து ரொம்ப சிறப்பாக நடத்திட்டு வராங்க. எங்கள் கிராம தேவதை அம்மன் வந்து நிறைய மக்கள் வந்து எங்கள் ஊர்லேருந்து மட்டும் இல்லை, நிறைய கிராமங்கள்லேருந்தும் நிறைய ஊர்லேருந்து சென்னையிலேருந்து நிறைய பேர் வந்து வணங்குறாங்க. எல்லாருக்குமே இந்த இடத்துல இருந்து அம்மன் நிறைய அருள் பாலிச்சிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை எங்கள் அம்மனுக்கு திருவிழா நடக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஏழு கிராமங்களும் சேர்ந்து நடத்துகிறாங்க. பதினஞ்சு நாள் எங்கள் ஊர்லேயும், மீதி இருக்கிற பதினஞ்சு நாள் சுற்றுப்பட்டில் இருக்கிற ஏழு கிராமங்கள்லேயும் சேர்த்து வச்சு நடத்துகிறோம். முப்பது நாள் வந்து ஒ ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறையும் எங்கள் திருவிழா நடக்குது. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஊருக்கு செல்லும் போதும் அந்தந்த ஊரில் ஒவ்வொரு கிராம மக்களும் சேர்ந்து ரொம்ப அழகாக ரொம்ப பெருமையோடு கொண்டாடுறோம் எங்கள் அம்மாவை. எங்கள் அம்மா வந்து எல்லாருக்குமே கேட்டது கேட்டபடி அருள் பாலிச்சுக்கிட்டு எங்கள் எல்லாரோட மனசுலேயும் ரொம்ப ஆட்சி செஞ்சிட்ருக்குறாங்க.
அபிராமி. நான் வந்து ஞாயிறு கிராமம் பொன்னியம்மன் திருக்கோயிலுக்கு வந்திருக்கேன். நவராத்திரி முன்னிட்டு பத்து நாள் திருவிழா இங்கே நடக்குது. ஃபஸ்ட்டு நாள்லேருந்து பத்து நாளும் திருவிளக்கு பூஜை நடக்குது. இதில் முக்கியமாக சுமங்கலிக்காக திருவிளக்கு பூஜை பண்ணுறோம். நல்லா சிறப்பாக பண்ணுறாங்க. ஏழு கிராமமும் சேர்ந்து நல்லா பொன்னியம்மனுக்கு பண்ணுறாங்க. இதுக்கு சிறப்போடு பூஜை என்னன்னா பத்து நாளும் நல்லா சிறப்பாக நடக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கன்னிமார்களை உட்கார வச்சு ஒவ்வொரு பசங்களுக்கும் அவங்களுக்கு பாத பூஜை பண்ணி அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாமே கொடுத்து அவங்க வயிறார சாப்பிட்டு அந்த அம்மன் அருளை பெறணும் அப்படின்றதுக்காக இந்த பூஜை நடத்துகிறாங்க. நவராத்திரி பத்து நாளுமே ஒவ்வொரு கன்னிமார், முதல் நாள் ஒன் ஒருத்தர் உட்கார வைப்பாங்க, ரெண்டாவது நாள் ரெண்டு பேர், மூணாவது நாள் மூணு கன்னிமார், நாலாவது நாள் நாலு கன்னிமார், அஞ்சாவது நாள் அஞ்சு கன்னிமார், ஆறாவது நாள் ஆறு கன்னிமார், ஏழாவது நாள் ஏழு கன்னிமார், எட்டாவது நாள் எட்டு கன்னிமார், ஒன்பதாவது நாள் ஒன்பது கன்னிமார், பத்தாவது நாள் பத்து கன்னிமார். அந்த திருவிளக்கு பூஜையில் எல்லாருக்குமே இந்த அம்மன் வந்து சுமங்கலி தன்மையும் எல்லாருக்கும் நோய் நொடி இல்லாமல் எல்லாரும் சிறப்பாக வாழணுன்ற எங்கள் பொன்னியம்மன் தாய் வந்து அவங்களுக்கு முடிஞ்ச அருளை எங்களுக்கு வாரி வாரி வழங்குறாங்க.